சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய வழக்கு ஆவணங்கள் சமர்ப்பிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. நீதித்துறையை அவமதிக்கும் வகையில் பேசிய நாம் தமிழர் கட்சி சீமான் மீதான வழக்கை எழும்பூர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இது தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் நீதித்துறை அவமதிக்கும் வகையிலும் நீதிமன்ற செயல்பாடுகளை மோசமாகவும் ஆபாசமான வார்த்தைகளால் பேசியதாக கூறி வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் தமிழக டிஜிபிக்கு கொடுத்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்க எழும்பூர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை எழும்பூர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதை மறு ஆய்வு செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை அடுத்து அந்த மனுவின் மீதான டாக்குமெண்ட்டுகளை, அதாவது ஆவணங்களை ஒப்படைக்கும்படி நீதிமன்றம் கூறியுள்ளது.